கைஸ், இன்னைக்கு எங்கள் அக்கா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு. நானும் இவரும் கிளம்பிட்டுருக்கோம். அது என்ன ஃபங்க்ஷனுன்ட்டு வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா பொண்ணு வயசுக்கு வந்துட்டாங்க. வியாழக்கிழமை காலையிலேயே வந்துட்டா. பலகாரமெல்லாம் வச்சுட்டோம். இப்போ ஊடு போவதற்கு வேண்டி ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்காக நானும் இவரு தான் போனோம். போயிட்டு சிம்பிளாக தான் பண்ணாங்க. பாப்பாவுக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால தான் சரி சிம்பிளாக பண்ணிக்கலாம், அப்போ தீட்டு மட்டும் கழிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ சிம்பிளாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் சீர் பண்ணுவாங்களாமா.
எடு எடு.
எங்க பிரத்திகா?
அப்படியே எடு, அப்படியே எடு. எல்லாத்தையும்
பிரத்திகா எங்க மூஞ்சி கட்டு? பிரத்திகா காட்டு.
நீ அப்படியே எடு, எல்லாத்தையும் காமிக்கா. இந்த புள்ள இப்படி அழுதுன்னு சொல்ற.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.